செய்கிற வேலைகளில் அந்த ஈடுபாடு குறையும். அது மட்டுமல்ல, நுண்ணறிவு என்கிற கான்சன்ட்ரேஷன் இன்னும் குறைஞ்சிரும். அந்த நோய் இப்போது எனக்கு வந்திருக்கிறது. இதற்கான சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறேன். எப்போ பல படங்களில் தமிழ் சூப்பர் ஸ்டார்கள் நடிக்கும் படங்களில் வில்லன் நடித்துக் கொண்டிருக்கிறார் பகத் பாசில். பகத் பாசில் விரைவில் இந்த நோயிலிருந்து அவரால் பத்து பரோட்டாக்கு மேலே திங்க முடியல. ரெண்டாவது டேக் எடுக்கும்போது வாந்தி எடுத்துட்டார். அதனால தான் இவர் சூர்யாவே வந்து இயக்குநர்கிட்ட போய் நான் சொல்லுவாங்க, நான் வந்துடுறேன் வந்துடுறேன் அப்படிலாம் சொல்லுவார் என்று சொன்னவர் சசிகுமாரை பற்றி கண்டுகொள்ளவே இல்லை. அவர் சசிகுமாருக்கு எவ்வளோ பெரிய வருத்தமாக இருக்கும். அது மாமன் படத்தில் வில்லனாக நடித்து வடிவேலுவோடு ஓவர்டேக் செய்து மக்கள் மனதில் கவர்ந்தார். அந்த படம் ஓடினது காரணமே பகத் பாசில் என்று விமர்சகர்கள் அப்போதே பாராட்டு தெரிவித்தார்கள். பகத் பாசில் சமீபத்தில் கேரளாவில் எர்ணாகுளத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில், குழந்தைகள் கிராமத்தில் ஒரு நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டார் பகத் பாசில். அப்போது அவர் பேசும்போது, எல்லாருக்கும் குழந்தைகளில் இந்த நோய் வரும், எனக்கு நாற்பத்தோரு வயதில் இந்த நோய் வந்திருக்கு, attention deficiency hypertension disorder என்ற நோய். இது வந்து ஹாலிவுட்லேயும் ரெண்டு நடிகர்களுக்கு, பெரிய நடிகர்களுக்கு வந்திருக்கிறது. இது என்னன்னா, செய்கிற வேலைகளில் அந்த ஈடுபாடு குறையும். அது மட்டுமல்ல, நுண்ணறிவு என்கிற கான்சன்ட்ரேஷன் இன்னும் குறைஞ்சிரும். அந்த நோய் இப்போது எனக்கு வந்திருக்கிறது. இதற்கான சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறேன். எப்போது சீராகும் என்று சொல்ல முடியாது என்று புன்னகைத்தபடியே சொல்லியிருக்கிறார் பகத் பாசில். இவருக்கு திருமணமாகி இரண்டு ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லை. இதனால் இவருடைய தந்தை பிரபல இயக்குனர் வருத்தத்தில் இருக்கிறார். இவருடைய நடிகை மனைவியும் வருத்தத்தில் இருக்கிறார். இந்த நோய் குழந்தைகளுக்கு தான் வரும். கிட்டத்தட்ட பத்து வயசுக்கு உள்ள வரும். ஒரு பதினஞ்சு வயசுல ரெக்கவர் ஆயிரும். ஏனென்றால் வளர்ச்சி, மூளைத்திறன், ரத்த ஓட்டம் எல்லாம் சரியானதுக்கப்புறம் அந்த நோய் சரியாயிரும். ஆனால் எனக்கு நாற்பத்தோரு வயசுல வந்திருக்கு, இப்போ சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் பகத் பாசில். நம்முடைய கோரிக்கை என்னன்னா, பகத் பாசில் ஒரு மிகச்சிறந்த நடிகர். அவருடைய பங்களிப்பு தமிழ் படங்களுக்கு அதிகமாக தேவை. சமீபத்தில் தேச ஞானவேல் எழுதி இயக்கிய படத்தில் ரஜினிகாந்த் கதாநாயகன், இவர் முக்கியமான வேஷத்தில் நடிக்கிறார் ஃபஹத் ஃபாசில். வேட்டையன் படத்தில் முக்கியமான வேஷம் ஃபஹத் ஃபாசிலுக்கு. தொடர்ந்து பல படங்களில் தமிழ் சூப்பர் ஸ்டாரில் நடிக்கும் படங்களில் வில்லன் நடித்துக் கொண்டிருக்கிறார் ஃபஹத் ஃபாசில். ஃபஹத் ஃபாசில் விரைவில் இந்த நோயிலிருந்து விடுபட்டு பூரண நலத்துடன் மீண்டும் நடிப்பை தொடர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து கேட்டுக்கொள்வோம். சசிகுமாரை அவமானப்படுத்திய நடிகர் சூரி. நடிகர் சூரி அவர் ஆரம்பத்தில் அவரை பற்றியே அவர் சொல்லியிருக்கார். அதாவது கோடம்பாக்கத்தில் உள்ள சினிமா போஸ்டர்கள் ஒட்டியவர் இருந்து அவர் வாழ்க்கை தொடங்கியிருக்கார். இந்த மாதிரி நம்ம போஸ்டர் எப்போவாவது ஒட்டப்படாதா, நம்ம பார்க்கக்கூடாதா என்று ஏங்கியவர். அப்போ கூட அவர் அந்த பரோட்டா சூரியன் வரும்போது அந்த காட்சிக்கு வேறு ஒருத்தரைத்தான் நடிக்க வைத்தார் அந்த இயக்குனர். அவரால் பத்து பரோட்டாக்கு மேலே திங்க முடியல. ரெண்டாவது டேக் எடுக்கும்போது வாந்தி எடுத்துட்டார். அதனால தான் இவர் சூ சூர்யாவே வந்து இயக்குனர்கிட்ட போய் நான் அந்த கேரக்டர் பண்ணுறேன் சார், சாப்பிடுவேன் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அப்போ பயங்கர பசி. அந்த சமயத்தில் அந்த டேக் ஓகே ஆயிடுச்சு. அதனால் அவர் பரோட்டா சூரி என்று பெயர் வந்தது. அதுக்கப்புறம் அந்த பரோட்டா சூரி என்பதை கூட தன்னுடைய பெயராக வைத்துக்கொள்ள மறுத்து விட்டார், சூரி என்று வந்து விட்டார். இப்போ அன்னைக்கு கருடன் இசை நிகழ்ச்சியில் அவர் பேசும்போது அந்த தன்னை அறிமுகப்படுத்திய இயக்குனரை பற்றி பேசவே இல்லை. வெற்றிமாறன் தான் என்ன எனக்கு என்னுடைய பயணத்திலே முக்கியமானவர் என்று சொன்னார். அது மட்டும் இல்லை, நாங்கள் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அந்த பத்திரிகையாளர் இசை வெளியீட்டில் கலந்துக்கிட்டோம். நாடோடிகள் படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் சூரி வரும்போது அவரை வெளியே போய் சொல்லிட்டாங்க. அந்த படத்தில் நடிச்சிருக்கேன்னு சொல்லி சொன்ன உடனே மேலே இருந்த சசிகுமார் வந்து அவரை ஏழாவது ரோவில் உட்கார வச்சார். அந்த இயக்குனர் சசிகுமாரை பெயரை கூட சொல்ல மறந்து விட்டார் இசை மே விழா மேடையிலே சூரி. என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. இதை கேஆர்ஜி தமிழ் பட தயாரிப்பாளர் என்ன சொல்லுவார்னா, சினிமாக்காரன்ட்ட மட்டும் எந்த காலத்திலும் நன்றி எதிர்பாராத, நன்றி எதிர்பார்த்தனா நீ ஏமாத்த தான் சந்திப்ப, நான் நன்றி கெட்ட உலகம் தான் சினிமா உலகம் என்று சொல்லுவார் அடிக்கடி கேஆர்ஜி. அந்த மாதிரி சூரி எப்போவுமே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தீபாவளிக்கும் சரி பொங்கலுக்கும் சரி வேலூருக்கு போய் நேஷனல் முதலியார் அவர்களை பார்த்து பட்டு வேட்டி பட்டு சட்டை கொடுத்து விட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் தன்னுடைய பொங்கலை கொண்டாடுவார், தீபாவளியை கொண்டாடுவார். அவங்கெல்லாம் நன்றி மிக்கவர்கள். அதே போல் சதிலீலாவதி என்ற படத்திலே ஏவிஎம்மில் ஒரு சின்ன இன்ஸ்பெக்டர் ரோல் நடிச்சிருப்பார் புரட்சியாளர் எம்ஜிஆர். அன்பேவா படத்தில் தன்னுடைய நூறாவது படம் ஏவிஎம் படமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒளிவிளக்கு படத்தில் நடித்தார். ஜெமினி படம், ஜெமினி தயாரித்த ஒளிவிளக்கு படத்தில் நடித்தார் எம்ஜிஆர். அந்த மாதிரி நன்றி உள்ளவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் இப்போ அப்படி இல்லை. அன்னைக்கு டேட்டில் யார் அவங்கள வந்து பெரிய கதாநாயக, அதாவது நகைச்சுவை நடிகராக இருந்த சூரிய கதாநாயகனை மாற்றினார் வெற்றிமாறன். நான் வெற்றிமாறனை புகழ்ந்து சூரியை பேசுவதை பற்றி தவறாக சொல்லவில்லை. ஆனால் அறிமுகப்படுத்திய இயக்குனர் ஏன் அவருக்கு மறந்து போய்விட்டது? அதே போல் முகம் தெரிந்த வேடம் கொடுத்தவர் முதலில் சசிகுமார், அதை மறந்துடக்கூடாது. எனவே அந்த பட்டியலில் திரும்ப திரும்ப வெற்றிமாறனையும் வெற்றிமாறன் வெற்றிமாறன் என்று சொல்லி நான் சொன்னாரே தவிர, விஜய் சேதுபதி இந்த விழாவுக்கு வந்திருக்கிறது பாராட்டு பாராட்டு பாராட்டுன்னு சொன்னாரே தவிர, நான் விஜய் சேதுபதியை எப்போதெல்லாம் அழைக்கிறேனோ அப்போல்லாம் சொல்லுவாங்க, நான் வந்துடுறேன் வந்துடுவேன் அப்படிலாம் சொல்லுவார் என்று சொன்னவர் சசிகுமாரை பற்றி கண்டுகொள்ளவே இல்லை. அவர் சசிகுமாருக்கு எவ்வளோ பெரிய வருத்தமாக இருக்கும். அது மட்டுமல்ல, விடுதலை இரண்டாம் பாகம் இன்னமும் வெளியாகவில்லை. அதற்குள் கருடன் என்ற படத்திலே கதாநாயகனை நடித்து முடித்து விட்டார் சூரி. அந்த படம் இரண்டு நாளில் வெளியாக போகிறது. அந்த படத்தில் அவர் எப்போவுமே எனக்கு தெரிந்து நாகேஷ்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கவுண்டமணி, தேங்காய் சீனிவாசன், அதுக்கப்புறம் இதில் விதிவிலக்கு என்னென்னா என்எஸ்கே. என்எஸ்கே ஆரம்பத்திலேயே தயாரிப்பாளர் ஆகி அவர் அவரை முன்னணி நாயகனாக வந்து பலங்கள் ஏற்றினா வெற்றி பெற்றார். அதுக்கப்புறம் நாகேஷுக்கும் சில படங்கள் கதாநாயகனாக ஓடின, சில படங்கள் ஓடலை. தேங்காய் சீனிவாசனும் ஒரே ஒரு படத்தில் கதாநாயகன் நடித்தார், ரெண்டாவது படம் பாதியில் நின்று போச்சு. அதே மாதிரி கவுண்டமணியும் தன்னுடைய மார்க்கெட்டை குறைத்து கொண்டதன் காரணம் நான் கதாநாயகனாக நடிப்பேன் என்று சொன்ன ஒரே காரணத்தினால் ஒரு ரெண்டு வருஷம் வீட்டில் இருந்தார். அப்போவும் நான் கவுண்டமணியை பார்த்தேன், என்னையா காசுலாம் கொடுக்குறாங்களா இன்னும் என்கிட்ட கேட்டார். காசு கொடுக்காம நடிக்க மாட்டேன்னு சொன்னேன் நான் அப்போவே. அதுக்கப்புறம் கரகாட்டக்காரன் வந்து ரீஎன்ட்ரி கொடுத்ததா கொடுத்தாரு கவுண்டமணி. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ரவுண்டு வந்தார். கதாநாயகனாக சம்பாதித்ததை விட அதுக்கப்புறம் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சார். ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் என்று கூட கேட்டார் கவுண்டமணி. எதுக்கு இதை சொல்கிறேன்னு சொன்னால், பொதுவாக ஒரு படத்தில் கதாநாயகன் நடித்தால் ரெண்டாவது படம் வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெறலாம் அப்புறம் யாரும் பார்க்க மாட்டாங்க, மறுபடியும் ரிவர்ஸ் கியர் போட வேண்டியதான். அந்த சூழ்நிலையில் தான் விவேக் வீணாக போனார். யோகி பாபு பாருங்கள், மூணு படம் கதாநாயகன் நடித்தாலும் இன்னமும் சிரிப்பு வேடத்தை தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறார். அதுபோல நான் இனிமேல் கதாநாயகனாகத்தான் நடிப்பேன் என்று சூரி சொல்வாரேயானால் அவர் ரீட்ரெய்லிங் தான் வந்துட்டு இருக்கணும். ட்ரெய்லிங் பீரியட்லாம் அவர் சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே ஒரு பக்கம் சிரிப்பு வேடத்திலையும் நடிக்கணும், இன்னொரு பட பக்கம் கதாநாயகனாகவும் நடிக்கணும். ஆனால் அதே சமயத்தில் கருடன் படம் எப்படி இருக்கிறது, வசூலில் வெற்றி பெறுகிறதா என்பதை பொறுத்துத்தான் அவர் கதாநாயகன் நடிப்பதை பற்றி முடிவு செய்ய முடியும்.